بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நேற்றைக்கு நான் ஒரு எழுத்து வடிவத்திலே முகப்புத்தகத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறைவன் இந்த பூமியில் இன்றைய தினம் என்னை பிறப்பித்தான். இஸ்லாத்துக்கு முன்பான நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தநாள் என்றால் பனிரெண்டு மணிக்கு வாழ்த்துவதும் இனிப்புகளை எல்லோருக்கும் வழங்குவதும் ஒரு விதமாக கலேபரமாக புத்தாடை உடுத்தி என்று இருக்கக்கூடிய கலாச்சாரத்திலிருந்து வந்தவள் இஸ்லாத்தை அறிந்து கொண்ட போது ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாள் என்று ஒன்று வரும், அதில் கொண்டாட்டம் என்று எதுவும் இல்லை என்று விளங்கிய பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நிறைய அழுது துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான். நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் பிறந்த பொழுது என்னுடைய அம்மா என்னை தூக்கவில்லை, பெண் பிள்ளை பிறந்து விட்டாள் என்று அழுது கொண்டிருந்தாளாம். ஆனால் இஸ்லாம் என்று ஒன்று விளங்கிய பிறகு முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபி அவர்கள் சொன்னார்கள், பெண் குழந்தை பிறந்தால் உலகத்திற்கு நற்செய்தி என்று சொல்லுங்கள் என்ற பாக்கிய நிழலின் அடியில் நான்கு ஆண்டுகளாய் நானே வளர்ந்து கொண்டிருக்கிறேன், எனில் எனக்கு வயது நான்கு என்று பதிவிட்டிருந்தேன். எத்தனை பெரிய ஆறுதல் அளிக்கக்கூடிய விடயம். எந்த சூழ்நிலையிலும் ஹராம் என்று தடுக்கப்பட்ட எவற்றையும் நாம் துள்ளி அளவு கூட கனவிலும் கற்பனையிலும் கூட வந்துவிடக்கூடாது என்றுதான் ஒவ்வொரு இடத்திலும் நாம் துவா செய்கிறோம். நாம் நடக்கக்கூடிய பாதை குறிப்பாக இஸ்லாத்துக்கு பிறகு ஒரு பெண்ணாக இருந்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான பரப்புரையை நபிகள் காட்டிய பெண்ணியம் என்னும் வடிவத்தில் செய்வதாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் அல்லாத இடங்களில் ஹிஜாபோடு சென்று பெண்கள் பாதுகாப்பு பரப்புரையை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்து ஹிஜாபோடு இந்த நான்கு ஆண்டுகளின் பரப்புரை அத்தனை கடினம், கண்ணாடி சில்லுகள் நொறுக்கி போட்ட பாதை. இதில் துணைக்கு இவர்கள் வருவார்கள் அவர்கள் வருவார்கள் என்று நாம் எதிர்பார்த்த எல்லாமே சுழியமாகி போனது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சூனியமாகி போனது. இறைவன் அனைத்து நன்மைகளையும் நமக்கே தர நாடுகிறான் என்ற புரிதல் ஏற்பட்ட பொழுதுகள் நிறைய. நடந்து வரும் பாதை நொறுக்கப்பட்ட கண்ணாடி சில்லுகளின் பாதையாகவே இருந்தாலும் கூட ஏற்கனவே நொறுக்கப்பட்ட கண்ணாடியாக இருந்த நம்முடைய வாழ்வை அல்லாஹ் பாதுகாக்க நாடினான் என்பது சத்தியத்திலும் சத்தியம். திருக்குர்ஆனின் வெளிச்சத்தை இறைவன் தந்தானே, அந்த பொழுது அந்த அற்புதம் நடந்தேறியது. சுபஹானல்லாஹ். பிறந்தது எதற்காக? காரும் பங்களாவும் ஸ்டேட்டஸும் குடும்பமும் குழந்தை குட்டிகளுமாக இந்த சமூகத்தில் பேரும் புகழுமாக வாழ்ந்துவிட்டு காசு பணங்களை வங்கி கணக்கில் போட்டுக்கொண்டு வாழ்ந்து ஒரு நாள் மரணிப்பதற்கு பிறந்தேனா என்று யோசித்து பார்க்கிற போது இல்லை என்ற பதிலை இஸ்லாம் எனக்கு தந்து நான்கு ஆண்டுகள் ஆகிறது. சுபஹானல்லாஹ். இதோ வெளிச்சம் நிறைந்த மதினாவின் இந்த கூபா மஸ்ஜித், இங்கு வந்து தொழுதால் உம்ரா செய்த நன்மை கூலி உண்டு என்று நபிகளார் சொன்னதனுடைய சத்தியத்தின் அடிப்படையில் இங்கே இருந்து இந்த பதிவை செய்வதிலே உயிருள்ள மட்டும் நபிகள் காட்டிய பெண்ணியம் என்ற பரப்புரையை வாழ்நாள் வைராக்கியமாக எடுத்து கொண்டதிலே இந்த வெளிச்சத்தை உள்ளத்தை அடைய வைத்த அற்புதத்தை இறைவன் செய்தான். சுபஹானல்லாஹ். இன்றைக்கெல்லாம் பள்ளிக்கூடங்கள், மதரசாக்கள் எல்லாமே குர்ஆனை மனப்பாடம் செய்வதற்கான கூடங்களாக பல இடங்களில் மாறி போயிருக்கிறது. குர்ஆன் என்பது மனப்பாடம் செய்வதற்காகவா? அன்னை கதீஜா அவர்கள் குர்ஆனை மனனம் செய்திருந்தார்களா? அல்லாஹ்விடமிருந்து சலாம் பெற்றார்களே, அவர்கள் குர்ஆனின் வடிவமாகவே வாழ்ந்தார்கள். தன்னுடைய கஜானாவினுடைய ஒட்டுமொத்த செல்வ குவியல்களையும் இந்த சமூகத்தினுடைய சீர்திருத்தங்களுக்காக குவித்து கொட்டி அனுப்பி ஏழையாக இருந்து உணவின்றி மூன்று ஆண்டு காலம் பொருளாதார தடையில் வாழ்ந்தார்களே, இலை தழையை உணவாக கொண்டிருந்தார்கள் என்றெல்லாம் படிக்கிறோமே, அன்னை கதீஜா அவர்கள் குர்ஆனாக வாழ்ந்தார்கள். இன்னும் மிகப்பெரிய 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 அறிஞர்கள் எல்லாம் குர்ஆனை மனனம் செய்தார்களா என்றால் அவர்கள் குர்ஆனின் படி வாழ்ந்திருக்கிறார்கள், ஷஹீதானார்கள், தியாகம் செய்ய போட்டி போட்டார்கள். குர்ஆன் என்கிற வெளிச்சம் என்பது நம் வாழ்வில் இருக்கிறது, நம் செயலில் இருக்கிறது, நம் அமலில் இருக்கிறது. குர்ஆனை மனப்பாடம் செய்வது என்பதை கடைசி படிநிலையாக வையுங்கள். குர்ஆனை பின்பற்றுங்கள். குர்ஆன் படி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்கள், அதை செயலாக்கம் செய்ய பாருங்கள் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. சுபஹானல்லாஹ். குர்ஆனின் வழிநெடுக ஒவ்வொரு இடத்தில் பார்க்கிற போதும் குர்ஆனை சிந்திக்க மாட்டீங்களா, குர்ஆனை ஆய்வு செய்ய மாட்டீர்களா என்று குர்ஆன் நம்மிடம் கேள்வி கேட்கிறது. குர்ஆனை சிந்தித்து குர்ஆன் படி நாம் வாழ்ந்தோம் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் என்ன தருவான்? நான் நேற்றைக்கு போட்டிருந்த பதிவில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் என்னுடைய அப்பா ஒவ்வொரு ஆண்டும் sabarimala க்கு சென்று எனக்கு சேலை வாங்கி கொண்டு வந்து தருவார், இனி எனக்கு யார் தருவார்கள், அவர் மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறார் என்று நான் பேசிய போது நாங்கள் வாங்கி தருகிறோம் என்று ஒரு சகோதரி முந்திக் கொண்டார். இன்றைக்கு மதிய உணவு நான் சாப்பிடுகிற போது யாரென்று தெரியாத பக்கத்தில் இருந்த ஒரு சகோதரி அந்த பதிவை படித்தார். எனக்கு ஒரு வாய் அவராக வந்து ஊட்டிவிட்டு கண்ணீரோடு நிகழ்ச்சியாக அன்பை பரிமாறிவிட்டு செல்கிறார்கள். இவையெல்லாம் எப்படி நடக்கிறது? இறைவன் மக்கள் உள்ளங்களில் அன்பை உருவாக்குவான் தன்னுடைய அடியார்களுக்காக. இறைவன் மிகப்பெரியவன். இந்த நாளில் இங்கிருந்து பல படிப்பினைகளோடு இந்த செய்திகளை பகிர்வதில் உள்ளபடியே அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நபிகளார் இங்கு வந்தார்கள், தொழுதார்கள் என்ற செய்தியே, அந்த இடத்தில் நாம் நிற்கிறோம் என்கிற செய்தியே ஒரு ஏக்கத்தையும் அதே சமயத்தில் பரிதவிப்பையும் அதே சமயத்தில் ஆறுதலையும் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அல்லாஹ் ரசூலை தவிர இந்த உலகத்தில் நமக்கு என்ன இருக்கிறது?
யாரை நம்புவது, யாரை முழுமையாய் பற்றி நிற்பது? அல்லாஹ் ரசூலை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ்வை தவிர உற்ற துணை யாரும் இல்லை என்ற குரானின் சத்தியத்தை நம்பியவளாய் உயிரிருக்கும் கடைசி நொடி வரைக்கும் நபிகளாரினுடைய வாழ்க்கையை, தியாகத்தை பின்பற்றி வாழ்ந்து அனுபவித்து பிறகு பரப்புரை செய்ய வல்ல ரஹ்மான் கிருபை செய்ய வேண்டும். இதை கேட்டுக்கொண்டு என்னை போல பணி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற அனைவருக்காகவும் துவா செய்தவளாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.